பாடி கவர்ந்தபாடியை பார்க்கின்ற போதே நாளை வெற்றி பவானி சட்டமன்ற தொகுதி என்பதை எடுத்து காட்டிக் கொண்டிருக்கிற என்ற வரலாறு இங்கே படைக்கப்பட்டிருக்கிறது. நான் எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் என்னுடைய பயணத்தை துவங்கினேன். எழுபத்தி ஏழில் சட்டமன்ற உறுப்பினராக இருபத்தாறு வயதிலே முதல் முதலில் போட்டியிட்டேன். போட்டியிட்டு புரட்சித் தலைவர் அவர்களை பார்த்து எல்லோரும் சொன்னார்கள், சினிமா படத்தை போல நூறு நாள் தான் அது ஓடும் என்றார்கள். ஆனால் அவர் உயிருள்ளவரை அவர்தான் தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சர், வரலாற்றை படைத்த தலைவர் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அதற்கு பிறகு அம்மா அவர் பொறுப்பேற்றார்கள். அவர் இருக்கும் வரை இந்த இயக்கத்தை எவராலும் அசைக்க முடியவில்லை. ஆனால் இன்றைய நிலை, நாளை தமிழகத்தை ஆளப்போகிறேன், எதிர்கால தமிழகத்தை உருவாக்கப் போகிறேன், எதிர்கால தமிழகத்தின் நம்பிக்கைக்குரியவராக அயல் நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழர் அத்தனை பேருக்கும் உறுதுணையாக நிற்கக்கூடிய ஒரே தலைவர் நம்முடைய வெற்றி கழகத்துடைய தலைவர் புரட்சி தலைவர் என்பதை நாம் இன்றைக்கு எண்ணி பார்க்கிறோம். அதைத்தான் இங்கே இருக்கிற நண்பர்கள் சொன்னார்கள். எனக்கு முன்னாலே உரையாற்றிய அத்தனை பேரும். நான் குறிப்பிடுவதற்கு காரணம், அவரிடத்திலே நெருங்கி பழகிற நேரம். அப்போது அவரிடத்திலே சில பேர் சொன்னார்கள், நீங்கள் அவரிடத்திலே கழகத்திலே இணைத்துக் கொள்ளவில்லை என்று சொன்னார்கள். நான் இணைத்ததற்கு பிறகுதான் எனக்கே வயது இருபது வயது குறைந்திருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் என்று சொன்னால், அவர் துன்பத்தோடும் துயரத்தோடும் அந்த இயக்கத்திலே நான் பணியாற்றினேன். ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், ஐம்பது ஆண்டு கால வரலாற்றுக்கு பிறகு என்னை தூக்கி எறிகிற போது தூக்கு பிடித்து எனக்கு பொறுப்பை அளித்திருப்பவர் நம்முடைய வெற்றி கழகத்துடைய தலைவர், நம்முடைய வெற்றி தலைவர் என்பதை நான் எண்ணி பார்க்கிறேன். ஆகவேதான் அவருக்காக என்னுடைய உடலிலே ஓடுகிற ஒவ்வொரு ரத்தத்தையும் அதற்காக நான் சிந்துவேன். அவரை தமிழ்நாட்டிலே முதலமைச்சராக அரியணை அமர்வரை நான் ஓயப் போவதில்லை என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் என்று சொன்னால், இன்றைக்கு நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சில பேர், அவரை பற்றி மற்றவர்களுக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. நான் நேற்றைய தினம் ஒரு தொலைக்காட்சியிலே பேசுகிற போது துபாயிலே இருந்து நண்பர்கள் பேசினார்கள். ஐநூறு பேர் இங்கே கூடியிருக்கிறார்கள், தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள். உங்களிடத்திலே உரையாற்ற வேண்டும் என்று கேட்கிறார்கள். வீடியோ கான்பரன்ஸ் என்று சொல்லப்படுகிற அதன் மூலமாக நீங்கள் பேசுங்கள் என்று சொன்னார்கள். நான் பேசினேன். பேசுகின்ற போது அவர் சொன்ன ஒரே வார்த்தை, மூன்று லட்சம் தமிழர்கள் அண்டைய நாட்டிலே இருக்கின்றவர்கள் இவருக்காக வாக்களிப்பதற்காக ஒரு லட்சம் ரூபாய் செலவு செய்து தமிழ்நாட்டுக்கு நாங்கள் வரப்போகிறோம் என்று சொன்னால், இந்திய நாட்டின் வரலாற்றில், தமிழகத்தின் வரலாற்றில் எப்படிப்பட்ட தலைவரை நாம் காணப்போவதில்லை. அவர்தான் அத்தனை பேரும் அதை எடுத்து சொன்னார்கள். எனக்கு முன்னாலே உரையாற்றி அன்பிற்கினிய அருமை சோழர் இங்கே சொல்லுகிற போது சொன்னார். நான் இதைத்தான் எண்ணி பார்க்கிறேன். நாட்டின் வரலாறு இன்றைக்கு படைக்கப்பட இருக்கிற ஒரு காலம் மிக விரைவில் இருந்து கொண்டிருக்கிறது. இங்கே கூட சொன்னார்கள், புரட்சி தலைவர் பாடிய ஒரு பாடல் ஒன்று உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒன்று எங்கள் ஜாதியே, ஒன்று எங்கள் நீதியே, உழைக்கும் மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்களே என்று அன்றைக்கு பாடிவிட்டு சென்றார். அந்த தலைவர் தான் மீண்டும் சொன்னார். அவர் சொல்லுகிற போது பல்வேறு